11ஆம் வகுப்பு, இயல் 1, நன்னூல் பாயிரம். இயல் 1, நன்னூல் பாயிரம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்தியல்பே. காலம் கலனே காரணம் என்று மூவகை ஏற்றி மொழிநரும் உளரே. எங்க மறுபடியும் பாடுங்க. ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்தியல்பே. காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழிநரும் உளரே. ஆசிரியர் பவணந்தி முனிவர்.